திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் பாடல்களும் அதன் விளக்கங்களும். இன்று பாடல் இரண்டு. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த மூவாயிரம் தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து அவற்றின் பொருளை ஓதி உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியை சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூல தேவநாயனார் நமக்கு அருளிச் செய்துள்ளார். ஆகவே இந்த திருமந்திரத்தினை நாம் தினமும் கேட்டு சதாசிவமூர்த்தியை அடையும் பொருட்டு திருமந்திரத்தினை ஓதலாம். பாடல் இரண்டு, பாயிரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை, நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத்தானை யான் கூறுகின்றேனே. இறைவனை போற்றி புகழ்ந்து இசைப்பாடும் அடியவர்களின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் புனிதனவனும் நான்கு திசைகளுக்கும் உலகம் அனைத்திற்கும் நன்மை புரியும் மாதுவாகிய சக்திக்குத் தலைவனானவனும் மேற்கூறிய நான்கு திசைகளுக்குள் தென் திசைக்குத் தலைவனானவனும் காலத்தின் அதிபதியான யமனை எட்டி உதைத்ததால் காலத்தை வென்றவனும் ஆகிய இறைவனை யான் கூறுகின்றேன். திருச்சிற்றம்பலம். நாளை பாடல் மூன்றை பார்க்கலாம். நாளை பாடல் எண் மூன்று மற்றும் அதன் விளக்கங்களை காணலாம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. குருவருளும் திருவருளும் நின்று இந்த திருமந்திரத்தினை ஓத துணை இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவனின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். திருச்சிற்றம்பலம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.